விருச்சிகராசி நேயர்களுக்கு சனி பகவான் வக்ர பெயர்ச்சி. இந்த சனி பகவான் வக்ர பெயர்ச்சினால் விருச்சிகராசி நேயர்களுக்கு எந்த அளவுக்கு சாதக பலன்கள் அமையப்போகுது அப்படிங்கிறது பத்தி தாங்க இந்த பதிவுல இப்போ நாம பார்க்க போறோம். முத முதலா பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இதுவரைக்கும் தொடர்ந்து இணைந்து ஆதரவு கொடுத்துட்டு இருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. விருச்சிகராசி நேயர்கள் அப்படின்னா செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்த நீங்க மற்றவங்களுக்காக எல்லாமே விட்டு கொடுத்து தன்னுடைய நலத்தை பெருசா பொருட்படுத்தாமல் அடுத்தவங்களுடைய நலத்துக்காக வாழக்கூடியவங்க தான் விருச்சிக ராசி நேயர்கள். அப்படியாப்பட்ட உங்களுக்கு கடந்த காலம் உங்களுடைய நான்காம் அதிபதி ஆனா சனி பகவான் சுகஸ்தானாதிபதி. அதே சமயத்தில் மூன்றாம் இடத்திற்கு சகோதரன் வீரியம் தைரியம் ஸ்தானத்துக்கு அதிபதியும் சனி பகவான். இந்த 3, 4 அதிபதியாகிய சனி பகவான் உங்களுக்கு நான்காம் இடத்தில், அதாவது ஆட்சி நிலையில் அமர்ந்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் இப்போ இந்த சனி பகவான் வக்ரகதி அடைய போறார். வக்ர பெயர்ச்சி. இந்த வக்ர பெயர்ச்சி 29/6/2024, அதாவது கிருஷ்ணபட்ச நவமி சனிக்கிழமை அன்று, அதாவது சனி பகவான் வக்ர நிலை அடைந்து கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்குமே வக்ர நிலையில தான் 140 நாட்கள் வக்ர நிலையில இருக்க போகுதுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இந்த சனி பகவான் எந்த அளவுக்கு ஒரு மேன்மையை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, குறிப்பா சனி வக்ரம்னா என்ன அப்படின்னா, சனி நான்காம் இடத்தில் உங்களுக்கு இப்போ அர்த்த அஷ்டம ஸ்தானத்துல, அதாவது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் ஆட்சி நிலையில் இருக்கும்போது இப்போ வக்ரகதி அடையிறதுங்கிறது இன்னைக்கு கோச்சாரத்தில் சனி பகவான் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல இருந்து சூரியன், அதாவது 5, 6, 7, 8, 9ஆம் இடத்துல பயணிக்கக்கூடிய காலம்தான் சனி பகவான் வக்ர நிலைன்னு சொல்றதுங்க. இந்த வக்ர நிலையை எப்படின்னா, சூரியனுடைய கதிர்வீச்சுக்கு அதாவது மாறுபட்ட நிலையில் இயங்கும் போது, அதாவது சனி பகவான் தனி துவத்துல இயங்கும் போது அப்போ அதாவது சனி பகவான் நேர்கதி பயணம் அப்படின்னா நேர் ஆப்போசிட் கிடையாது. ஆனா சனியோடைய காரகத்தன்மைகளுக்கு நேர் எதிர்மறையான ஒரு ஆற்றலை அடையக்கூடிய நிலைதான் சனி பகவான் வக்கர நிலை, வக்கர பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்றது. அப்போ இந்த காலகட்டத்துல ஏன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில மனிதனுடைய ஆடம்பரம், செல்வாக்கு, ஒரு வீடு, அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு தாயார் சம்பந்தப்பட்டது, சுகஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் இப்போ உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் ஆட்சி நிலையில் அமர்ந்திருக்குது. ஆனா கடந்த காலத்துல பார்த்துட்டோம்னா உங்களுக்கு இந்த ஒரு வருடம் 1.25 வருடத்த காலகட்டத்துல பார்த்துட்டோம்னா இந்த 4ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி நிலையில் இருக்கும் போது அர்த்த அஷ்டம சனி, என சுகஸ்தானத்தில் சனி, அதாவது சனி பகவான் கொடூர பாவி அப்படிங்கிற போது ஆட்சி நிலையில் இருக்கும் போது என்னாக்கும், சனி பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை அதாவது கெடுக்கக்கூடிய பலம் அதிகமா இருக்கும். அப்ப இந்த 1.25 வருஷ காலகட்டமாவே உங்களுக்கு சொல்ற அளவுக்கு ஒரு மனசுல ஒரு அமைதி, மன நிம்மதி, குடும்பத்துக்குள்ளேயும் அதாவது சந்தோஷமான சில சூழ்நிலைகள் உருவாக்குறதுக்கு நீங்க முயற்சிகள் வேணா எடுத்திருக்கலாமே தவிர அந்த அந்த முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான முறையில் நீங்க செஞ்சு முடிச்சீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா கிடையாது. ஏன்னா சனி பகவான் இருக்கும் இடத்துக்கும் 4ஆம் இடம் வண்டி வாகனம், அதாவது நீங்க வந்து ஒரு தொழிலே செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, ஒரு வண்டி வாகனங்கள் இருந்தாலும் அது அடிக்கடி பழுதாகிறது. அடுத்தது வந்து நம்ம தேவைகளுக்கு தகுந்த மாதிரி பணம், பொருளாதாரம், ஏன்னா 4ஆம் இடங்கிறது வீடு, ஒரு கட்டடம் கட்டுறது, இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூட நீங்க முயற்சிகள் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பா முழுமையா செஞ்சு முடிக்க முடியாது. அதே நேரத்துல அதாவது அப்படியே செஞ்சாலும் அது பாதியில நிக்கிறது, அடுத்த கட்டத்துக்கு பண்ண முடியாம ஒரு சூழ்நிலை, ஏதாவது ஒரு சூழ்நிலையில அது வந்து அடுத்தது இன்னொரு 3 மாசம் கழிச்சு பார்க்கலாம், 6 மாசம் இப்படிங்கிறது தள்ளி போறது, இந்த மாதிரி ஒரு நிலைகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக அதாவது இந்த ஒரு 4ஆம் இடத்தில் சனி கரெக்டா 3ஆம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை, அதாவது சத்ருஸ்தானத்தை, நோய் நொடி ஆரோக்கிய பாதிப்புகள் சொல்லக்கூடிய அந்த 6ஆம் இடத்தை பார்க்கும்போது கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அந்த 6ஆம் இடம் தான். அப்போ நீங்க எவ்வளவு சம்பாரிச்சாலும் மிச்சம் வைக்க முடியல. சில காலகட்டத்தில் பார்த்துட்டோம்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, அந்த கடன் வாங்கிய ஒரு நல்ல விஷயத்துக்கு செயல்படுத்தலாம்னு நீங்க கடன் வாங்குனீங்கன்னா அந்த செலவு நம்ம பண்ண முடியாம வீண் செலவுகள் ஆகிறது. இதனால கடன் சுமை அதிகமாகிறது, கடன் கட்ட முடியாம சிக்கல்ல சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே விருச்சிக ராசி நேயர்கள் கடந்த காலத்துல நீங்க சந்திச்சீங்க. ஆனா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தையும் கெடுக்கிறதும் உண்டு. அதே நேரம் பார்க்கும் பார்வைக்கு பலம் ஜாஸ்தி. அதாவது அந்த 6ஆம் இடம் அப்படிங்கிற போது தேவையில்லாத விரோதங்களும் உருவாக்கி இருக்கும். அது அண்ணன் தம்பி சம்பந்தப்பட்ட உறவு முறைகளாக இருந்தாலும் சரி, அதாவது அதே நேரத்துல ஒரு நண்பர்கள் வட்டாரம் சம்பந்தப்பட்ட பழக்க வழக்கங்களா இருந்தாலும் சரி, கூட்டு தொழில்கள் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நல்லபடியா போயிட்டு இருந்தது மனச்சங்கடங்கள் உருவாக்கி பிரிவுகள் ஏற்படுறது, இல்லையா வருத்தங்கள் ஏற்படுறது, இல்லையா என்ன செய்யறதுன்னு கட்டாயத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே கடந்த காலத்துல விருச்சிக ராசினியர்கள் கண்டிப்பா சந்திச்சிங்க. அதே சமயம் சனி பகவான் கரெக்டா 7ஆம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்த்தது. அப்போ அந்த 10ஆம் இடத்தை பார்க்கும்போது தொழில் ஸ்தானம். அப்ப அந்த தொழில் ஸ்தானத்தை என்ன பண்ணிருக்கு, சிலர் வந்து வேலை செஞ்சு எடுத்திருப்பீங்க, நல்லா திறமையா இருப்பீங்க. ஏன்னா விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் எப்பவுமே உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க தான். யாருக்கையும் வந்து கஷ்டப்படுத்தணும்னு நீங்க நினைக்க மாட்டீங்க. ஆனா நீங்க எவ்வளவு நல்ல பேர் எடுத்து நல்ல விதமா வேலை செஞ்சாலும் அந்த இடத்துல மனச்சங்கடங்கள் உருவாக்குறது, அந்த வேலையில வந்து நமக்கு ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலைகள் நல்லாவே செஞ்சாலும் குறைகள் கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. சிலருக்கு பார்த்தோம்னா வேலையே விட்டு வெளியில வந்துட்டுங்க, ஒரு இடம் இல்ல ரெண்டு இடம் வந்தங்க, எங்க போனாலும் நிரந்தரமா வேலை செய்ய முடிய மாட்டேங்குது, ஏதோ ஒரு பிரச்சனைகள் தேவையில்லாம சிரமங்கள் ஏற்படுதுங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை எல்லாமே விருச்சிக ராசி நேயர்கள் கடந்த காலத்துல சந்திச்சிங்க. அதே சமயத்துல சிலருக்கு பார்த்துட்டோம்னா தூர பிரயாணங்கள் போயிருப்பீங்க, வெளியூர் போலாம்னு முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. ஆனா சிலர் பொய் புரோஜனம் இல்லாமல் இருக்கும், சில பேர் வந்து போகவே முடியாமலையும் இருக்கும். ஆக மொத்தத்துல நமக்கு தொழில் வேலை சம்பந்தப்பட்ட விதத்துல முயற்சிகளுக்கு தகுந்த ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே கடந்த காலத்துல இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்ததுங்க. இந்த மாற்றங்கள் எப்ப வரும், எந்த சூழ்நிலை நமக்கு மாறுதல் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு இப்ப இந்த வக்ர நிலை அப்படிங்கிறது சனி பகவான் முதல்ல இருந்த அந்த தன்மையில் இருந்து மாறுபட்ட தன்மையில் ஏற்படுகிற, அதாவது பெயர்ச்சி ஆகும் போது உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்திலும் சரி, அதே நேரத்துல ஒரு வேலை சார்ந்த விஷயத்திலும் சரி, உறவு முறையில் சம்பந்தப்பட்ட விதத்திலையும் சரி, உங்களுக்கு மாறுபட்ட ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய பலன் கண்டிப்பா இந்த சனி பகவான் உங்களுக்கு இந்த வக்ர நிலையில கொடுக்க போறாருங்க. இது இந்த கிட்டத்தட்ட 140 நாட்கள் அப்படின்னா இது ஒரு 3 மாத காலம் உங்களுக்கு எல்லாம் ஒரு நினைச்ச விஷயத்துல இல்லாம சாதிச்சு காட்டக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமா தான் விருச்சிக ராசி நேயர்கள் நீங்க கண்டிப்பா பயன்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் அமைய போகுதுங்க. அதே சமயம் உங்களுக்கு ஜென்மத்தை 10ஆம் இடத்தை உங்களுடைய, அதாவது உங்களுடைய ராசியை, அதாவது சனி பகவான் 10ஆம் பார்வையை பார்த்ததுனால சிலருக்கு சில முயற்சிகள் எடுப்பீங்க.
மனக்குழப்பங்கள் ஏற்படும். ஒரு இடத்துக்கு போலாம்னு நினைப்பீங்க, சரியா போக முடியாது. அப்படியே போனாலும் அந்த வேலை அன்னைக்கு செய்ய முடியாம அடுத்த வாரம், அடுத்த மாதம் இந்த மாதிரி தடங்களாகும். அடுத்தவங்களுக்காக ஒரு முயற்சிகள் எடுத்தீங்கன்னா முடியாத வேலையா இருந்தாலும் கண்டிப்பா விருச்சிக ராசி நேயர்கள் செஞ்சு முடிப்பீங்க. நீங்க எவ்வளவு பெரிய ஒரு பெரிய விஷயம், முடியாத விஷயமா இருந்தாலும் நீங்க போனீங்கன்னா அடுத்தவங்களுக்கு செஞ்சு கொடுப்பீங்க. ஆனா உங்களுக்குன்னு நினைக்கிற போது அது போனோம்னா காலதாமதமாகும். ஏன்னா சனி பகவான் அதாவது 10ஆம் பார்வையை உங்களுடைய ஜென்மத்தை பார்க்கும்போது தன்னால் இயன்ற வரைக்கும் முயற்சிகள் எடுத்தாலும் அதுல முன்னேற்றம் இல்லை, ஏதோ ஒரு தடைகள் வருது, ஏதோ ஒரு மன வருத்தங்கள் வருது. அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தை நீங்க சந்திச்சு நீங்க இந்த வக்ர நிலை சனி பகவான் அடையும் போது மாறுபட்ட பலன்களை அள்ளி கொடுக்க போறார். அப்படின்னா இந்த கஷ்டங்களுக்கு கண்டிப்பா தீர்வு கிடைக்க போகுது. கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பா அதை கட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் அமையும். குடும்ப ரீதியிலையும் சில சிக்கல்கள் இருந்தாலும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்க போகுது. குறிப்பா சொல்ல போனா கல்வி பயிலக்கூடியவங்களுக்கு ஆரம்ப காலத்துல பார்த்தோம்னா படிப்புல கொஞ்சம் தடைகளும், அதே நேரத்துல நல்லா படிச்சு சில வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கும் வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட ஒரு சந்தர்ப்பங்கள், ஒரு தூர பிரயாணங்கள்னால மேன்மை அடையக்கூடிய சந்தர்ப்பங்கள், வெளிநாடு வெளி வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு தன்மைகள் கண்டிப்பா விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏற்பட போகுதுன்ற ஒரு நிலை இருப்பதனால இந்த வக்ர சனி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமா இருக்கிறதுனால கரெக்டா இந்த 29ஆம் தேதி ஜூன் மாதம் 29ஆம் தேதியில் இருந்து இந்த 140 நாட்களும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சக்சஸ் அப்படிங்கிற ஒரு நிலை இருப்பதனால முயற்சிகள் பண்ணுங்க, கண்டிப்பா முன்னேற்றம் நிச்சயம். அதனால உங்களுடைய செயல்பாடு, சிந்தனை உங்களுக்கு சாதகமா அமையுங்க. இப்போ நான் சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்கள். இந்த கோச்சார பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படின்னா, அதாவது 100% கண்டிப்பா செய்யும். இருந்தாலும் உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது, இப்போ சனி பகவான் வக்ர நிலை என்ன, உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த நிலையில் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்து கண்டிப்பா உங்களுடைய வாழ்வாதாரம் சிறக்கக்கூடிய, மேன்மை அடையக்கூடிய இந்த சனி வக்ர பெயர்ச்சி அற்புதமான காலகட்டம். மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.